புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலில் இந்த முறுக்கு ரொம்ப ஃபேமஸாக. இது வந்து ஹேண்ட்மேடு, கையிலேயே பண்ணலாம். எப்படி பண்ணுறாங்கம்மா இது?
இதை மாவை ஃபஸ்ட்டு ஊற வச்சு மிஷினில் அரைச்சி சாக்கை விரித்து போட்டு மாவை பிசைஞ்சு வெறும் உப்பு உப்பும் பச்சரிசி மாவும் தான் வச்சு சாக்கில் வச்சு ரவுண்ட் ரவுண்டாக சுற்றணும். காஞ்சோடனே எண்ணெயில் போடணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் பத்தம் கிடையாது.
இதுக்கு எவ்வளோ நாள் நல்லா இருக்குங்கக்கா?
இதெல்லாம் நல்லா இருக்குது. இதெல்லாம் எழுபத்தஞ்சி வருஷம் எண்பது வருஷமாக இருக்க பரம்பரை பரம்பரையாக நாங்கள் விற்றது. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் ஆத்தா எல்லாம் விற்று இப்போ நாங்கள் தலைமுறை பிரித்து இதை விற்றுட்ருக்கோம்.
இது நாலாவது தலைமுறையே இது விற்கிறீங்க.
இதை விற்கிறோம். இந்த கோயில் தலைப்பாட்டிலேருந்து இந்த முறுக்கு இருக்கு.
இந்த ஊரில் எப்போ வந்தாலும் இதை தான் வாங்கிட்டு போவாங்க.
எப்போ வந்தாலும் இந்த முறுக்கு இது மாமாய் பிரசாதம் மாதிரி, பிரசாதம் மாதிரி இதான் வாங்கணும்.
ஆ ஆ
வாங்கி எடுத்துட்டு போவாங்க.
சில பேர் ஒரு கிலோ ரெண்டு கிலோ எல்லாம் வாங்க போகிறாங்களா?
ஒரு கிலோ ரெண்டு கிலோ கிடையாது, நூறு எண்ணிக்கை தான். எண்ணிக்கை வச்சு பாக்கெட் போட்டு கொடுத்துருவோம். நூறு முறுக்கு எழுபது ரூபா எண்ணிக்கையில்.